இந்த பொருள் நமக்கு என்னன்னு தெரியும். ஆமாங்க, சிசர் தான். இந்த ஹேண்டில் வச்ச சிசர் வந்து நம்ம பேட்டர்ன் கட் பண்றதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா இது சில பேர் ஃபேப்ரிக் கட் பண்றீங்க, அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இங்க பாருங்க, நான் ஸ்ட்ரைட் லைன் தான் போட்டிருக்கேன், அதை நான் கட் பண்றேன். ஸோ பாதி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஆனா எவ்வளோ பிசுறு இருக்குங்கிறத உங்களுக்கு பார்க்க முடியுதா? ஸோ இந்த மாதிரி நம்ம கார்மெண்ட்ல கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கரெக்டான ஃபினிஷிங்கும் வராது, மெஷர்மெண்ட் இஷ்யூவும் வரும். அதனால இந்த சிசரை நீங்க பேட்டர்னுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுதான் வந்து ஃபேப்ரிக் சிசர். இது ரெண்டுமே ஃபேப்ரிக் சிசர் தாங்க. இது வந்து ரொம்ப பழைய மாடலு, நிறைய டெய்லர் ஷாப்ல நீங்க இதை பார்த்திருப்பீங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே இதுதான் யூஸ் பண்றோம். இது ரப்பர் ஹேண்டில் வெயிட்லெஸ்ஸான ஒரு சிசர். நம்பர் 10 தான் நான் யூஸ் பண்றேன். இதுல 12, 14, 10, 8, 7 அந்த மாதிரி பேசிக்ஸ்ல இருந்தே நமக்கு இருக்கு. பட் 10ங்கிறது ஆவரேஜான சைஸ். ஸோ 10 யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் இதை கட் பண்றேன். ஸோ இது கர்வா தான் நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அது எவ்வளோ ஸ்மூத்தா கட் பண்ணுதுங்கிறத நீங்க பாப்பீங்க. சரி பாருங்க, ரெண்டுலயுமே பிசுறே இருக்காது. ரெண்டு ஃபேப்ரிக்குமே அப்படியே அப்படியே ஒரு கர்வ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஃபினிஷிங்கா இருக்கும். ஸோ இப்படிதான் நம்ம ஃபேப்ரிக்ல கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும். அதனால ஃபேப்ரிக் கட் பண்றதுக்கு இந்த சிசர் யூஸ் பண்ணுங்க, பேட்டர்ன் கட் பண்றதுக்கு இந்த சிசர் யூஸ் பண்ணுங்க. Thank you.